அனைவருக்கும் வணக்கம். ஓகேவா, பத்தாம் வகுப்பு ஹிஸ்ட்ரி, ஆங்கிலேயர்களின் ஆங்கிலேயர் எதிர்த்து தொடக்க கால கிளர்ச்சி. சரியா? போன கிளாஸில் பூலித்தேவரை பற்றி பார்த்தோம். இந்த கிளாஸில் வேலுநாச்சியாரை பற்றி பார்க்கலாம். வேலுநாச்சியார் இவரை பற்றி எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரிஞ்சது தான். தமிழ் புத்தகத்துலேயும் இவரை பற்றி நம்ம படிச்சிருப்போம், ஆறாவது புத்தகத்துலேயே. இருந்தாலும் ஒன்ஸ் பார்க்கலாம். வேலுநாச்சியார் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது பிறந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் வாழ்ந்திருக்கார். சரியா? ராமநாத ராமநாதபுரம் செல்லமுத்து சேதுபதியின் செல்ல மகளாக, ஒரே மகளாக பிறந்தவர் தான் வேலுநாச்சியார். சரியா? அவருடைய பதினாறு வயசுலேயே சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்துடுறாரு. வெள்ளச்சி நாச்சியார்னு ஒரு மகளையும் பெற்றெடுக்கிறார். இந்த கா இந்த டைமில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை கர்னல் பான் ஜோர் என்னும் ஆங்கிலேய தளபதி வந்து சிவகங்கையை முற்றுகையிடுறாங்க. அந்த போரில் முத்துவடுகநாதர் காளையார் கோவில்ன்ற இடத்துல தான் அந்த போர் நடக்கும். சரியா? முத்துவடுகநாதர் கொல்லப்படுறார். முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட உடனே வேலுநாச்சியாரும் அவருடைய மகள் வெள்ளச்சி நாச்சியாரும் திண்டுக்கல் கோட்டையில் போய் தஞ்சம் தஞ்சமடைகிறாங்க. திண்டுக்கல் கோட்டையில் எட்டு ஆண்டுகள் அங்கேயே தங்கியிருந்து ஒரு படையை உருவாக்குறாங்க. ஓகேவா? அதுக்கு மருது சகோதரர்களும் துணை நிற்கிறாங்கன்றதை நம்ம படிச்சிருப்போம். இது நல்லா தெரிஞ்சது தான், இருந்தாலும் ஒன்ஸ் ரிவிஷனுக்காக இருந்துக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான். ஓகேவா? இந்த பான்ஜோர் செவன்டீன் செவன்ட்டி டூவும் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். யார் இவர்? ஆங்கிலேய அதிகாரி யார்? தளபதி யார்? கர்னல் பான்ஜோர்ன்றது இதில் முக்கியமானது. வேலுநாச்சியார் வந்து ஹைதர் அலியிடம் உதவி கேட்டது, அமைச்சர் தாண்டவராயனோட போனது, உரு உருதுல பேசினதால் அவர் ரொம்ப வியப்படைஞ்சு நம்ம ஏதாவது உதவி செய்யணும்னு அவர் அமுச்சு வச்சது எல்லாம் நம்ம படிச்சிருப்போம். சரியா? ஹைதர் அலியின் ஐயாயிரம் படை வீரர்கள் தந்து உதவுவார். சரியா? ஹைதர் அலியோட திண்டுக்கல் தளபதியாக இருந்த சையதுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அவர்கிட்டையும் சொல்லி உதவிகளை வழங்க சொல்லி சொல்லியிருப்பார். சரியா? வேலுநாச்சியார் அம்மையோட உறுதியை பார்த்து ஹைதர் அலியே வியந்து போயிருப்பார். சரியா? ஹைதர் அலியோட தாய்மொழி உருது. ஸோ உருதுல பேசினோடனே அவர் அவருக்கு ஏதோ வேலுநாச்சியார் கண்டிப்பாக உதவணும்னு தோணி அவர் அதை பண்ணியிருப்பார். ஐயாயிரம் படை வீரர்களை அமைச்சிருப்பார். அந்த ஐயாயிரம் படை வீரர்கள் வந்து வேலுநாச்சியாருக்கு ஒரு அது எக்ஸ்ட்ரா பூஸ்ட் இருந்தது. ஸோ இறுதியாக ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் சிவகங்கையை மீட்கிறார். ஃபஸ்ட்டு காளையார் கோயிலை ஜெயிச்சிருப்பார், அதுக்கப்புறம் சிவகங்கையை மீட்டிருப்பார். சரியா? மருது சகோதரர்களின் உதவி இல்லாமல் இது நடந்திருக்கு நடந்திருக்காது. சரியா? சிவகங்கையை மீட்டதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா வேலுநாச்சியார் அம்மையார் தான். அவங்களுடைய வீரத்திலையும் அவங்களுடைய உறுதியிலும் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் உறுதுணை வேணும் இல்லையா? பக்கபலமாக இருந்தது மருது சகோதரர்கள் தான். முதல் பெண் ஆட்சியாளர் என்ற பெருமை வந்து வேலுநாச்சியாருக்கு தான் உண்டு. சரியா? இந்த சிவகங்கை மீட்டத்தில் ஒரு பெரும் பங்கு யாருக்கு இருக்குன்னா குயிலின்றவங்களுக்கு இருக்குது. அவங்க தான் ஆயுத கிடங்குல போய் தன்னைத்தானே தீ வச்சுக்கிட்டு எரிஞ்சிருப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் பெரிய உடைய தேவரிடம் ஆட்சி போகுது. பெரிய உடைய தேவர் யாருன்னா வெள்ளச்சி நாச்சியாரோட கணவர் தான். சரியா? ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் வேலுநாச்சியார் வந்து மர்மமான முறையில் இறந்துடுறாங்க. ஸோ இவருடைய ம மரணத்துக்கு என்ன காரணம்னு தெரியல. ஸோ தன் பெண்ணோட மரணத்தை தாங்க முடியாமல் ஒரு நோய்வாய்ப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் வேலுநாச்சியாரும் இறந்துடுறாங்க. சரியா? குயிலி உடையாள் இவங்க ரெண்டு பேரை பற்றி நம்ம படிச்சிருப்போம். குயிலி யார்? தன் உடம்பில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கிற்கு சென்று ஆயுத கிடங்கை அழித்து வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்தார்னு படிச்சிருப்போம். உடையாள் யார்? வேலுநாச்சியார் அம்மையாரை காட்டி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி இறந்துருப்பாங்க. சரியா? ஒரு பெண்மணியா ஆயிரத்தி எழுநூறுகளில் பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே ஆங்கிலேயரை எதிர்த்து வெற்றி பெற்றவர். சரியா? ஓகே, நன்றி.